வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கொத்தவரங்காயில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நாம் சாப்பிடக்கூடிய உணவுகளில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. ஸோ அது போல தான் கொத்தவரங்காயை நீங்கள் வாரத்தில் ஒரு தடவையாவது உணவுகளில் சேர்த்து கொண்டீங்க அப்படின்னா உங்களுடைய உடலுக்கு வேண்டிய அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களை கொடுப்பதன் மூலமாக பல்வேறு மருத்துவ நன்மைகளை கொத்தவரங்காய் உங்களுக்கு வழங்குவதற்கு காரணமாக இருக்குது. ஸோ இது வந்து நார் சத்து உங்களுக்கு கொடுக்கும், தேவையில்லாத கொலஸ்ட்ரால்களை உங்களுக்கு வந்து குறைக்கும், புரதச்சத்துக்கள், போதுமான அளவுக்கு கார்போஹைட்ரேட்டுகள், இது அத்தனையுமே நமக்கு வந்து கொத்தவரங்காய் கொடுத்து உடல் நலத்தை மேம்படுத்துகிறது. கொத்தவரங்காய் கொடுக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். உங்களுடைய உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைத்து கொள்ள வேண்டும் அப்படின்ற அந்த மெத்தட்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கொத்தவரங்காயை உங்களுடைய உணவுகளில் அவசியம் நீங்கள் சேர்க்கலாம். கொத்தவரங்காயோடைய அந்த உணவுகளுடைய கலோரிகளை நீங்கள் குறிப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய கலோரிகள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். ஆனால் உடலுக்கு வேண்டிய விட்டமின்ஸ்கள், தாதுக்கள், இந்த மாதிரி ஊட்டச்சத்துக்களை கொடுத்து பசியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு உணவாக இருக்கும். ஸோ இப்போ நம்மளுடைய உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னாலே நம்ம அதிக கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள் எல்லாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. குறைந்த கலோரிகள் இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொண்டு பசியை கண்ட்ரோல் பண்ணி தான் உடல் எடையை குறைக்கணும். பசியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய உணவுகள் நமக்கு எந்த விதமான மயக்கத்தையும் ஏற்படுத்தாமல் ஊட்டச்சத்து பற்றாக்குறையும் கொடுக்காமல் இருக்கக்கூடிய உணவாக இருக்கணும். அப்படிப்பட்ட உணவு தான் கொத்தவரங்காய். இதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய அந்த நார் சத்து உங்களுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய அதிகப்படியான கழிவுகளையும் வெளியேற்றிடும். தேவையில்லாமல் பெருகி இருக்கக்கூடிய கொழுப்புகள், இந்த தொப்பை போன்ற அமைப்புகள், இது எல்லாத்தையுமே குறைத்து உங்களுக்கு ஆற்றலாக மாற்றி கொடுக்கும். அதாவது கொலஸ்ட்ரால்ஸை வந்து எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்துரும். ஸோ நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய அந்த உடல் எடையை வந்து பக்க விளைவுகளே இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு கொத்தவரங்காய் ஹெல்ப் பண்ணும். அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய், இந்த நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு கொத்தவரங்காய் எடுத்துக்கலாம். உடலினுடைய அனைத்து உறுப்புகளினுடைய சீரான செயல்பாடுகளுக்கும் உடல் ஆரோக்கியமாக சிறப்பாக இருக்கிறதுக்கும் உடல்ல ரத்த ஓட்டம் வந்து சரியான அளவில் இருக்க வேண்டியது அவசியம். ஸோ ரத்த ரத்த ஓட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரத்த வெள்ளை அணுக்களும் ரத்த சிகப்பணுக்களுமே கரெக்டான லெவலில் இருக்கணும். ஒருவேளை ரத்த சிகப்பணுக்கள் குறையும் பொழுது அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் வந்து குறைஞ்சது அப்படின்னா அதில் உங்களுக்கு வந்து போதுமான அளவுக்கு ஆக்சிஜன் சப்ளை கிடைக்காது. ஸோ அப்போ தான் உங்களுக்கு அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய்களுக்கான அந்த அறிகுறிகள்லாம் தென்படும். மயக்கம், தலைவலி, உடல் சோர்வு, உடல் பலவீனம், குமட்டல், வாந்தி, அப்புறம் தூக்கமின்மை உங்களுக்கு இருக்கும். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சோர்வாகவே நீங்கள் இருப்பீங்க. எந்த ஒரு வேலையுமே சுறுசுறுப்பாக செய்ய மாட்டீங்க. இது எல்லாமே அனிமியாவுக்கான அறிகுறிகள் தான். இதை க்யூர் பண்ணணும் அப்படின்னா இரும்பு சத்து நமக்கு வந்து வேணும். ஏன்னா இரும்பு சத்து பற்றாக்குறையால தான் நமக்கு ரத்த சோகை ஏற்பட்டிருக்கு. ஸோ இரும்பு சத்து வளமான உள்ள கொத்தவரங்காயில் இருக்குது. கொத்தவரங்காய் உணவுகளை சமைத்து எடுத்துக்கோங்க. இது உங்களுக்கு அந்த இரும்புச்சத்து பற்றாக்குறையை போக்கி ரத்தத்தில் இருக்கக்கூடிய சிகப்பணுக்களுடைய லெவல் கரெக்ட் பண்ணி ஹீமோகுளோபினுடைய கவுண்ட்டை வந்து கரெக்டான லெவலில் வைத்து ஆக்சிஜன் சப்ளையை கொடுத்து ரத்த சோகை பிரச்சனை வந்து உங்களை விடுபட வைக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்திக் கொள்வதற்கெல்லாம் தொடர்ந்து நம்ம கொத்தவரங்காய் எடுத்துக்கொள்ளலாம். இப்போலாம் நம்ம வெளியில் செல்லும் போது பல வகையான நோய் கிருமிகளினுடைய தாக்குதல்களை எதிர்கொள்கிறோம். ஸோ இப்படிப்பட்ட கிருமிகளால் நமக்கு நோய்கள் ஏற்படாமல் பாதுகாக்கிறது நமது உடலினுடைய நோய் எதிர்ப்பு திறன் தான், அந்த இம்யூன் பவர் தான். அப்போ கொத்தவரங்காயை உணவுகள் அதிகம் நம்ம சேர்த்து வந்தோம் அப்படின்னா அது நம்மளுடைய உடலினுடைய நோய் எதிர்ப்பு சக்தி திறனை அதிகப்படுத்தி நோய்களிலிருந்து நம்மை பாதுகாக்கும். இதன் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களுமே நம்ம குணப்படுத்திக் கொள்ளலாம். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவ கால தொற்று வியாதிகளையும் வராமல் தடுத்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல் கிடைக்கும். அப்போ அந்த நோய் எதிர்ப்பு மண்டலத்தையே வலுப்படுத்தி ஒட்டுமொத்தமாக அதனுடைய ஆற்றலை மேம்படுத்தி கொண்டு எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா கொத்தவரங்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். சரும நலன் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு கொத்தவரங்காய் எடுத்துக்கலாம். உடல் நலத்தை மேம்படுத்துவதை காட்டிலும் சருமத்திற்கும் நலத்தை கொடுக்கறதுக்கெல்லாம் கொத்தவரங்காய் வந்து பங்கு வகிக்குது. நமது சருமம் அப்படின்ற அந்த வெளிப்புற தோல் வந்து நமது உடலை பாதுகாப்பதோடு நமக்கு ஒரு அழகிய தோற்றத்தையும் தருது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். கொத்தவரங்காய் இந்த சருமம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு கியூர் பண்ணிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அப்போ அது காரணம் பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காயில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் வேதிப்பொருள்கள் தான். இது எல்லாமே நம்மளுடைய சருமத்தில் காணப்படக்கூடிய சேதமடைந்த திசுக்களை சருமத்திலிருந்து நீக்குது. அதாவது சுருக்கமாக சொல்லணும்னா இறந்த செல்கள் என்று சொல்லக்கூடிய அந்த டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிடும். அழுக்குகள், கழிவுகள், கிருமிகள் அத்தனையுமே நம்மளோட சருமத்திலிருந்து வெளியேற்றப்படுவதால் முகத்தில் தோன்றக்கூடிய முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் என எதுவுமே இல்லாமல் ஒரு மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமம் நமக்கு வந்து கிடைக்கும். சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ், மிருதுவான ஒரு சருமத்தை வந்து நம்ம பெறுவோம். ஸோ நம்மளோட சருமத்தில் கோலஜன் உற்பத்தி மேம்படுத்தப்பட்டு ரத்த ஓட்டம் சீரான அளவில் பாய ஆரம்பிக்கும். எந்த சரும சார்ந்த தொற்றுகளும் இல்லாமல் சரும நலத்தை மேம்படுத்திக்கிறதுக்கெல்லாம் கொத்தவரங்காய் இந்த வகையில் உதவிகரமாக இருக்கும். மலச்சிக்கல் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு கொத்தவரங்காய் எடுத்துக்கலாம். ஒரு சிலருக்கு வயிற்றில் வந்து உணவை செரிப்பதற்கு இருக்கக்கூடிய செரிமான அமிலங்களினுடைய சமநிலை சீர்கெடுவதால் சாப்பிடக்கூடிய உணவுகளை செரிமானம் செய்வதில் அவங்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டு மலச்சிக்கல் உண்டாகும். கொத்தவரங்காயெல்லாம் அவங்க எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா நார் சத்து அதில் அதிகம் இருக்குது. ஸோ இப்படிப்பட்டவங்க கொத்தவரங்காய் வந்து தினமும் தங்களுடைய உணவுகளில் கொத்தவரங்காய் பொரியலாகவோ கூட்டாகவோ எப்படி சேர்த்துக்கிட்டாலுமே ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து அவங்களுக்கு கிடைச்சி உணவை செரிமானம் செய்ய வைத்து செரிக்கப்பட்ட உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகளை குடல்கள்லேயே தேங்கி விடாமல், குடல்கள்லேயே மலம் இறுகி போய் விடாமல் அதை வந்து இலக்கி மலம் சிறந்த ஒரு மலம் இலக்கியாக செயல்பட்டு மலத்தை எளிமையாக வெளியேற்றக்கூடிய வேலையை வந்து நமக்கு கொத்தவரங்காய் வந்து செய்யும். ஸோ நமக்கு அந்த சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வாயு பிரச்சனை, வயிற்று பொறுமல், வயிற்று உப்புசம் என எந்த விதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளும் இருக்காது. ஒட்டுமொத்த செரிமான மண்டலத்தையுமே ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கெல்லாம் கொத்தவரங்காய் நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ தொடர்ந்து கொத்தவரங்காய் எடுத்துக்கொள்ளும் போது இந்த நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். இதை எடுத்துக்கொண்டு ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.